நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். நம்முடைய உடலுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய வாத பித்த கபம்னு சொல்லக்கூடிய மூன்று தோஷத்துடைய சீரான ஒரு நிலை. இந்த தோஷங்கள் வளர்சிதை மாற்றம்னு சொல்லக்கூடிய உண்ணக்கூடிய உணவுகள் உடல் அமிலங்களாக மாறுவதிலிருந்து, உடல் அமிலங்கள் ஒவ்வொரு திசுக்களாக மாறுவதிலிருந்து வரை ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இந்த உடல் திசுக்கள் உருவாக்கத்தின் போது உருவாகின்ற கழிவுகளை வெளியேற்றக்கூடிய முயற்சி மற்றும் உடலுடைய வர்மங்கள், அவயங்கள் மற்றும் உடலுடைய சக்கரங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் நன்றாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். உடலுடைய சக்கரங்கள் அப்படின்னு வரும்போது நம்முடைய மூலாதாரத்திலிருந்து, அதாவது நம்முடைய ஆசனவாய்க்கு மேலே இருக்கக்கூடிய இடத்திலிருந்து நம்முடைய உச்சந்தலைக்கு மேலே இருக்கக்கூடிய இடம் வரை இருக்கக்கூடிய 7 சக்கரங்களுமே இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய ஹார்மோன் சார்ந்த நாளமிலா சுரப்பிகள் சார்ந்த உறுப்புகளுடைய செயல்பாடுகளை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு கழுத்தில் இருக்கக்கூடிய, வயிற்றில் இருக்கக்கூடிய, அடிவயிற்றில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வகையான சக்கரமுமே இன்றைக்கு நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளோடு ஒத்து போறதுனால எந்த அளவுக்கு நம்ம உடம்புல நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடும் அவை உருவாகக்கூடிய அமிலங்களுடைய சிறப்பும் சீராக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். இப்போ ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய அருமருந்துகள் என்ன அப்படின்னு பார்ப்பதற்கு முன்பு, ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு குறிப்பாக நாளமிலா சுரப்பிகளை தைராய்டு முதல் கொண்டு அட்ரினலின் வரை, இன்சுலின் முதல் கொண்டு பெட்யூட்ரி வரை இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகள் உடைய ஆரோக்கியமான ஒரு நிலைக்கு, நோயற்ற ஒரு நிலைக்கு நாம் சுலபமாக வாழ்வியல் முறையில் செய்ய வேண்டிய 10 விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முதலாவது, இன்றைக்கு ப்ரோபயாட்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பெருங்குடல்ல இருக்கக்கூடிய அமிலங்களுடைய தன்மையை, பெருங்குடலில் இருக்கக்கூடிய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய உயிரினங்களை எந்த அளவுக்கு நாம் நன்றாக பார்த்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு மிக பெரிய ஆய்வறிக்கையுடைய முடிவுகள். இன்றைக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குடலில் இருக்கக்கூடிய சிறு சிறு நுண்ணுயிரிகள் நாம் உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய அமிலங்களை மிக மிக துல்லியமாக நொதிப்பது ஒரு பக்கம், அதே போல அந்த இடத்தில் வினையூக்கிகளாக செயல்பட்டு உடல்ல இருக்கக்கூடிய எவ்வளவோ வகையான உடலுக்கு தேவையான எவ்வளவோ வகையான அமிலங்களை உற்பத்தி செய்து நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதை பார்க்கிறோம். இன்றைக்கு ப்ரோபயாட்டிக்ஸ் சொல்லக்கூடிய மோர் முதல் கொண்டு தயிர் வரை, பயறு வகைகள், வேக வைத்த முளை கட்டிய பயறு வகைகள் முதல் கொண்டு அனைத்துமே இன்றைக்கு நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாட்டிற்கு மிக தேவையானவை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டு அதை உணவில் சேர்த்தாலே போதும், இன்றைக்கு ஹார்மோன் ஃபங்க்ஷன்ஸ் ரொம்ப நார்மலாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இரண்டாவது தண்ணீர். இன்றைக்கு ஜலம் பரம ஔஷதம்னு சொல்லுவோம். இன்றைக்கு தண்ணீரை விட சிறப்பாக மனிதனுடைய ஆயுளை நீட்டித்து மனிதனுடைய ஆரோக்கியத்தை நீட்டக்கூடிய மிகச்சிறந்த உணவுகள் எதுவுமே கிடையாதுன்னு சொல்றோம். அப்ப அப்படி பார்க்கும்போது உடலுக்கு தேவையான அளவு குறைந்தது 2 லிட்டர் அல்லது 3 லிட்டர் அளவுக்கு தாகம் எடுக்கின்ற நேரத்தில் எல்லாம் தேவையான நீர்ச்சத்தை உடலுக்குள் செலுத்தக்கூடிய முயற்சி நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடை சீராக்குவது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, தினசரி குறைந்தது ஒரு 30 நிமிடமாவது நடைபயிற்சி செய்வது இன்றைக்கு நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடை சீராக்கக்கூடிய மற்றும் ஒரு முயற்சின்னு சொல்லுவோம். இன்றைக்கு ஒரு தைராய்டு நோயோடு ஒரு மருத்துவரை நாம் சந்திக்கும் போது அவர் கொடுக்கக்கூடிய மருந்துகள், வாழ்வியல் முறைகள், உணவுகள்னு எவ்வளவோ விஷயத்தை அவர்கள் சொல்லிக் கொடுத்தாலும் கூட அது எல்லாவற்றிலும் முக்கியமானதாக அவர் சொல்லிக் கொடுப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒரு 1/2 an hour walking போங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவதை பார்ப்போம். நம்ம மருந்தில் காட்டக்கூடிய அக்கறையையும் மற்ற விஷயத்தையும் மிகப்பெரிய அளவில் கணக்கில் எடுத்து கொண்டாலும் கூட, இந்த உணவில் காட்டக்கூடிய அக்கறையை கணக்கில் எடுத்தாலும் கூட, உடற்பயிற்சியை பற்றி நம்மில் நிறைய பேர் கவலைப்படுவது கிடையாது. ஆனால் இன்றைக்கு ஒரு 30 நிமிடம் நடைபயிற்சி நீண்ட கால முயற்சியாக நாம் காலை மாலை இரு வேளையும் செய்தோமேயானால் அதுவே நம்முடைய ஹார்மோன் இம்பேலன்ஸ் இல்லாமல் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருப்பதற்கு நாம் எடுக்கின்ற மிகப்பெரிய முயற்சியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு யோக பயிற்சிகள் மற்றும் தியான பயிற்சிகள், ஒரு நோயுடைய சிகிச்சைக்காக இன்றைக்கு யோகாவும் தியானத்தையும் தேடி நாம் அலைகிறோமே தவிர, நாம் யாருமே உடல் ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமாக யோகாவையும் தியானத்தையும் நாம் பார்ப்பது கிடையாது. அந்த வகையில் யோகாவும் தியானமும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய முயற்சியாக மட்டுமல்ல, நம்முடைய ஆரோக்கியத்தின் பால் மிகப்பெரிய ஒரு கேடயமாக இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். ஸோ நம்மால் முடிந்த அளவுக்கு ஒரு சூரிய நமஸ்காரமோ, ஒரு பத்மாசனமோ, அல்லது சில வகை முத்திரைகளோ, அது கூட பிராணாயாம பயிற்சிகளையும் தினசரி செய்கின்ற ஒரு பழக்கத்தை வைத்து கொண்டாலே உடலுடைய ஹார்மோன்களுடைய செயல்பாடுகளும் நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளும் சீராகிறத நம்ம பார்க்க முடியும். ஐந்தாவது புரதம். இன்றைக்கு முடிந்த அளவுக்கு புரதச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நாம் சேர்க்க முடியுமான்னு பார்க்கணும். இன்றைக்கு புரதம்ங்கிறது நம்ம உடலுடைய வெறும் தசைகளுக்கு மட்டும் இல்லை, நம்ம உடலுடைய மொத்த உறுப்புகளுடைய செயல்பாட்டுக்கும் நம்முடைய முதுகுத்தண்டு சார்ந்த உறுப்புகளுடைய அமைப்பிலேயுமே புரதச்சத்து மிக அதிகமாக இருக்கிறத பார்க்கணும். பொதுவாக மருத்துவ கூற்றுகளின்படி பார்த்தீங்கன்னா 1 கிலோ எடைக்கு 1 கிராம் புரதம் நிச்சயமாக நம்ம சாப்பிடணும். அப்போ நம்ம ஒரு 100 கிலோ அல்லது ஒரு 70 கிலோ எடை இருக்கும்னா 70 கிராமாவது புரதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆறாவது, தூக்கத்திற்கு நாம் ஒதுக்கக்கூடிய நேரம். இன்றைக்கு சரியான நேரத்தில் தூங்குவது, தேவைக்கு ஏற்றாற்போல தூக்கத்துடைய அளவை அதிகப்படுத்திக் கொள்வது, நேரம் கிடைக்கும் போது தூக்கத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை அதிகப்படுத்தினாலே இன்றைக்கு நாளமிலா சுரப்பிகளால் ஏற்படுகின்ற நோயும் நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் மாற்றத்தால் ஏற்படுகின்ற நோய்களும் மிகப்பெரிய அளவில் தடுக்கப்படும் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளை சீராக்க தூக்கமே ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஏழாவது, உடல் கழிவு நீக்கம். இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புமே தினசரி ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணித்துளியும் அது செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையினாலேயே இன்றைக்கு நிறைய கழிவுகள் உற்பத்தி ஆகிறது நம்ம பார்க்கிறோம். சில கழிவுகள் உடலை விட்டு முழுமையாக வெளியேறுவதும், சில கழிவுகள் உடலை விட்டு வெளியேறாமல் நம்மை சிரமப்படுத்தி கொண்டிருப்பதையும் பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும்னு வரும்போது அதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீடாக்ஸ் தான். குறைந்தது மாதத்திற்கு ஒரு முறையாவது அல்லது 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது உடல் கழிவு நீக்க சிகிச்சை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் நமக்கு தேவை. உடல் கழிவு நீக்க சிகிச்சைங்கிறது நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய அருமருந்து மட்டுமல்ல, இன்றைக்கு உடலுடைய உறுப்புகளில் இருக்கக்கூடிய செயல் குறைபாடுகளை நீக்கக்கூடிய ஒரு முறையான சிகிச்சையும் கூட. முறையான மருத்துவ ஆலோசனையோடு மருத்துவர்களுடைய விதிபாட்டின்படி நாம் உடல் கழிவு நீக்க சிகிச்சை எடுத்துக்கொண்டோமேயானால் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். எட்டாவது, மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய வழிமுறைகளை நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு நம்ம எல்லாருமே ஒரு நாளைக்கு குறைந்தது 20லிருந்து 30 நிமிடமாவது சிரிக்க வேண்டும், பேச வேண்டும். இன்றைக்கு தொலைபேசி வந்த பிறகு, அலைபேசி வந்த பிறகு மனிதர்கள் மனிதன் முகம் பார்த்து பேசக்கூடிய நேரம் காலமின்மை ஏற்பட்டு விட்டதனாலேயோ என்னவோ சண்டை சச்சரவுகளும் இன்றைக்கு தேவையற்ற வார்த்தை தடிமன்களும் நம்மை தலைகீழாக புரட்டி போட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும்னு வரும்போது அதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஏதேனும் ஒரு வழி, ஒரு விளையாட்டு அல்லது ஒரு நீச்சல் பயிற்சி அல்லது ஒரு இசை அல்லது ஒரு டிவி பார்க்கறது பிடிக்கும்னா அதை கூட பாருங்க. ஆனால் தினசரி அரை மணி நேரம் அதையாவது செய்ய முடியுமான்னு பாருங்க. ஒன்பதாவது, இன்றைக்கு நம்முடைய எதிர்மறை எண்ணங்களை குறைக்கக்கூடிய முயற்சியை செய்யணும். மன அழுத்தம்ங்கிறது வேற, எதிர்மறை எண்ணம்ங்கிறது வேற. பொறாமை குணம், கோப குணம், பழிவாங்கும் குணம் இவை அனைத்துமே நம்முடைய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடை மிகப்பெரிய அளவில் குறைக்கின்றது அப்படிங்கிறது இன்றைக்கு ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறத பார்க்கிறோம். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக ஒவ்வொரு நாளமிலா சுரப்பியும் வேலை செய்வதற்கு குறிப்பிட்ட வகையான சத்துக்கள் தேவைப்படுவதை பார்க்கிறோம். உதாரணத்துக்கு இப்ப தைராய்டு சுரப்பி, இந்த தைராய்டு சுரப்பி முறையா வேலை செய்யணும்னா B12 சார்ந்த சத்துக்கள் அற்று அதால் வேலை செய்யவே முடியாது. அப்ப B12 சார்ந்த சத்து குறைபாடு ஒருவேளை நம் உணவிலோ வாழ்வியல் முறையிலோ நமக்கு ஏற்பட்டு இருக்குன்னா அதை மாற்றுவதற்கான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். இந்த 10 வகையான வழிமுறைகளை முறையாக பின்பற்றக்கூடிய ஒரு சுலபமான முயற்சியை மட்டும் நம்ம செய்ய முடியுமேயானால், இந்த 10இல் குறைந்தது 8வது நாம் செய்ய முடியுமேயானால், நமக்கு 100 வயதானாலும் நாளமிலா சுரப்பிகள்னு சொல்லக்கூடிய ஹார்மோன்ஸ்ல இருக்கக்கூடிய மாற்றங்கள் அற்று ஆரோக்கியமான வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் பகிருங்க. இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வியை கேளுங்க. எனக்கு நேரம் இருக்கும்போது நான் அதற்கான பதிலை எழுதுகிறேன். 100 நாட்கள் இதை தொடர்ந்து பின்பற்றி விட்டு உங்களுடைய ஹார்மோன் ஃபங்க்ஷன்ல என்ன மாதிரி நல்ல மாற்றங்கள் வந்திருக்குன்னு கூட இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல என்னோட பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்க. மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.